என்னுடைய அரசியல் ஆசான் பழனி பாபாவுடைய அரசியலை முன் வச்சு நான் அரசியல் பண்ணுறேன். இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசியலில் seeman மட்டும்தான் அந்த அரசியலை முன்னெடுத்து இருக்கிறதுனால நான் அவர் கூட இணைஞ்சு செயல்படுறேன். அப்படி தான் பார்க்க முடியுமே தவிர இன்னும் வந்து பயணிச்சுன்னா கூட்ட கூட பயணிச்சுன்னா தேர்தல் உட்பட எல்லாத்தையும் நம்ம கூட பயணிக்கணும். இன்னும் நம்ம அந்த மாதிரி பயணிக்கலை. நம்ம ஆதரவான கருத்துக்களை வந்து நியாயத்தின் அடிப்படையில் பேசணும். அதுக்கு நான் விஜயை போய் ஆதரிக்க முடியுமா சொல்லுங்கள்? எந்த ஒரு கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, லாடம் இல்லாத குதிரையை வந்து நான் தோளில் சுமந்துட்டு எவ்வளோ நேரம் ஓட முடியும்?
கண்டிப்பா.
அதே வந்து seeman வந்து நான் அவருடைய கொள்கை கோட்பாடுகள் சில பல விஷயங்கள் முரண் இருந்தாலும் இன்றைக்கி வந்து மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து செயல்படுறாரா இல்லையா?
ஆமா.
இன்றைக்கி வந்து திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் கார்ப்பரேட் அரசியலை தோளில் சுமந்துக்கிட்டு பண்ணும்போது இன்றைக்கி நேரடியான மக்களுக்கான அரசியல் வந்து seeman தான் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது நான் இவரை தான் ஆதரிக்க முடியும். நான் அவங்கள எப்படி ஆதரிக்க முடியும்?